வணக்கம்.
இந்த ஆட்டு விலைக்கு தெரியாப்பா?
நான் தரேன்.
இந்த ஆட்டு விலை எவ்வளவு?
ஐயாயிரம் ரூபாய்.
ஐயோ, ஐயாயிரம் ரூபாய் கொஞ்சம் குறைச்சிக்க முடியாத?
அதெல்லாம் முடியாது.
நானும் உங்களை மாதிரி கஷ்டப்படுறேன்னு.
எல்லா ஆட்டையும் நல்ல விலைக்கு விட்டு விட்டேன். இதான் கடைசி ஆடு. உங்களுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் குறைத்து தருகிறேன்.
முடிஞ்சா? அவ்வளோதானாடா டிராமா முடிஞ்சா?
ரெண்டு மைக்குமே அங்கே போயிடுச்சு அந்த பாப்பா.
இந்த பணத்தை வைத்து நான் இன்னும் பணக்காரன் ஆகிவிடுவேன். இன்னும் நான் ஆடுகளை வாங்கி விடுவேன். நான் என் நான் பணக்காரன் ஆகிவிட்டானால் ஊர் மக்களுக்கு வைத்து நடித்து காமிக்கலாம். பணப்பை காணவில்லையே, ஐயோ பணப்பை காணவில்லையே, நான் என்ன பண்ணுவது? ஐயோ என் பணப்பை காணவில்லையே, மன்னனிடம் சொல்லிவிடுகிறேன். வணங்கி வணங்குகிறேன் மன்னா.
வாருங்கள், உங்கள் வருகைக்கு காரணம்?
ஆ நான் ஆட்டு வியாபாரி. ஆட்டு ஆட்டை விட்டு வரும் வழியில் பணப்பை கீழே விழுந்து விட்டது. யாராவது எடுத்துக் கொடுப்பவர்களுக்கு நாற்பது பணம் சன்மானம் கொடுக்கின்றேன்.
நான் அப்படியே செய்கிறேன், நீங்கள் சென்று வாருங்கள்.
என்ன போட்டீங்களாண்ணே? இவ்வளோதான் போட்டீங்க? நான் இன்னும் போடவே இல்லை. சரி, இந்த பாட்டுக்கு திரும்ப ஆட சொல்லலாம்.
யாரெங்கே வாருங்கள்.
பக்கத்துல போய் புறா.
வணக்கம் அரசே.
வாருங்கள். வணிகனின் பணப்பை காண என்றால் ஊர் மக்களுக்கு முரசில் அறிவியுங்கள். எடுத்து தருவதற்கு நாற்பது பணம் சன்மானம் என்று கூறுங்கள்.
உத்தரவு அரசே. இதனால் ஊர் மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், வணிகனின் பணப்பையை கண்டுபிடித்து தருவதற்கு நாற்பது பணம் சன்மானம் அளிக்கிறார். இது மகாராஜாவுடைய உத்தரவு. இதனால் ஊர் மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், வணிகனின் பணப்பையை கண்டுபிடித்து தருவதற்கு நாற்பது பணம் சன்மானம் அளிக்கிறார். இது மகாராஜாவுடைய உத்தரவு.
சரி போட்டு மூட்டையை காட்டுதான்.
ஆ, பை கிடைக்கிறது, என்னென்று பார்ப்போம். பணம் இருக்கிறது. பாவம், உழைத்தவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்திருப்பார்கள். அரசரிடம் ஒப்படைத்து விடலாம். முதியவரிடம் ஒப்படைத்து ஒப்படைத்து விடுவார். வணங்குகிறேன் அரசே.
வாருங்கள் அம்மா, உங்கள் வருகைக்கு காரணம்?
நான் வரும் வழியில் பணப்பை கிடந்தது அரசே, முதியவரிடம் ஒப்படையுங்கள்.
அப்படியே செய்கிறேன், நீங்கள் சென்று வாருங்கள்.
வேற என்ன போலாமா? அவ்வளோ முடிஞ்சா? இன்னும் எத்தனை பாட்டு?
யாரெங்கே வாருங்கள்.
உத்தரவு. வணக்கம் அரசே.
போய் அந்த வணிகனை விரைவாக அழைத்து வாருங்கள்.
உத்தரவு அரசே.
அதே உக்காந்துட்டு.
வணங்குகிறேன் அரசே.
இது உங்கள் பணப்பை என்று பாருங்கள்.
ஆமாம் அரசே, இது என் பணம்
எவ்வளோ உள்ள பணம் இருக்கு? அஞ்சு ரூபா.
இன்னும் ஒரு பாட்டு தான் இருக்கா?
அதே கடைசி பாத்தியா?
அவ்வளோதானா?
பதினாறாவது ஒரு பாட்டு அமுச்சிருக்கு.
அட உருப்படாதவனே.
உள்ளது. பொய் சொல்லிவிடணும், இல்லைன்னா நாற்பது பணம் சன்மானம் கொடுக்கிறேன்னு சொல்லிவிட்டேனே. அந்த அம்மாவிற்கு நாற்பது பணம் சன்மானம் கொடுக்கின்றனே, நான் என்ன பண்ணுவது? பொய் சொல்லிவிடலாம். மன்னா, பணம் குறைவாக உள்ளது.
அப்ப இது உன் பணப்பையிலே, நீ சென்று வா.
ஐயோ, என் பணம் போய் போய்விட்டது, ஏமாந்து விட்டேனே.
நான் ஏமாந்துட்டேன்னு சேருக்கு பின்னாடி வந்தா கூட
யாரெங்கே வாருங்கள்.
வணக்கம் அரசே.
போய் அந்த அம்மாவை விரைவாக அழைத்து வாருங்கள்.
உத்தரவு அரசே.
வணக்கம் அரசே.
ஏட்டு மாமு,
இது உங்களுக்கு பரிசாக அழைத்துக் கொள்கிற வைத்துக் கொள்ளுங்கள்.
இது என்னுடைய இல்லை அரசே.
எங்க மாமி இருக்கீங்க?
உங்கள் நேர்மையை பாராட்டி பரிசாக அழை வைத்துக் கொள்ளுங்கள்.
நல்லா தான் இருக்கு. எங்க இருக்க?
நன்றி அரசே.
வீட்டுக்கு போலையா ஜெயா என்ன?
இரு. அந்த பிளேட்.
அதுக்கப்புறம் பாட்டு போட முடியாது.
எங்க இருக்கு அப்ப நீ?
நேர்மையே நலம் தரும்.
வீட்டுக்கு எப்ப? இங்க எப்ப வந்த? பிராடு பித்தலாட்டம்.
நன்றி.